அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். மலேசிய அன்பர்கள் ப ஆனந்தன் அவர்களும் தமிழ்நாடன் அவர்களும் திரு ராஜசேகரன் அவர்களும் தம்முடைய அனுபவத்தை சொன்னார்கள். மாதவன் அவர்கள் சங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை தொகுத்து சொன்னார். ஒரு சங்கம் நல்லபடி நடக்க வேண்டும் என்றால் அதில் தொண்டர்கள் தான் முக்கியம். தொண்டர்கள் எந்த அளவுக்கு திடமாக செயல்படுகிறார்களோ அந்த அளவுக்கே சங்கம் சிரமமாக இருக்கு, சிறப்பாக அமையும். இந்த சங்கம் நாளுக்கு நாள் அற்புத செயல்கள், உயர்ந்த செயல்கள் செய்து வருகிறது. தவிச்சவைக்கு தண்ணீர், தாகத்துக்கு தண்ணீரும், பசித்தவருக்கு சோறும், ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாவலாக இருந்து வருகிறது. அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் திருமணம் செய்து உள்ளது, கண் சிகிச்சை முகாம் என அற்புத செயல்கிறார். இதுக்கு காரணம் தொண்டர்கள் தான். இந்த விழா இந்த அளவுக்கு சிறப்பாக நடக்குது என்றால் தொண்டருடைய அயராத உழைப்பு, இரவு பகல் பாராது தொண்டு செய்திருக்கிறார்கள். மலேசிய அன்பர்களும் நமக்கு புரியாது. வெளிநாட்டில் சென்று அவர் செய்த தொண்டுகள் கணக்கில் அடங்க முடியாத ஒரு பெருமைக்குரிய தொண்டுகள். ஆகவே தமிழகத்தில் உள்ள தொண்டர்களும் குடில் அன்பர்களும் எல்லா நலமும் வளம் பெற வேண்டும். மலேசிய அன்பர்களும் ஆண்கள் பெண்களுமாக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய பெருகு தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எல்லா வல்ல அகத்தீசன் ஆசி இருக்க வேண்டும். நீங்களும் இந்த விழாவில் ஆசி பெற வந்திருக்கிறீர்கள். எல்லாம் வல்ல அகத்தீசன் ஆசி உங்களுக்கு இருக்க வேண்டும்.